அதான் சொல்றாங்க, தங்களுடைய சத்தியங்களை கேடயமாக பயன்படுத்துறாங்க. கேடயமாக பயன்படுத்துறான். என்ன சொல்றான்? நான் பேசவே இல்லை, பேசவே இல்லை. அதாவது என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கோ, முஸ்லிம்களுடைய டீம் என்ன? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுக்காக பாடுபடுது. அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுனா என்ன? பாரசீக ரோமாபுரிய அந்த இடத்துல எல்லாமே அவர்களை நீக்கிவிட்டு அல்லாஹ்வுடைய தீனை கொண்டு வந்து வைப்பது. இது வந்து சாதாரண வேலை இல்லை, இது ரிஸ்க் எடுக்கிற வேலை. இதனால பிரச்சனை அடின்னு விழுந்தா யாருக்கு விழுவும்? மதீனாவாசிகளுக்கு தான் விழுவும். அப்ப அதனால அவன் என்ன சொல்றான், இப்ப இந்த வேலை செய்யறவங்கள வச்சுக்காதீங்க, இவங்களோட சேராதீங்கன்னு யார் பேசுறான்? இவங்க கூட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை, தலைவலி. என்னைக்கா இருந்தாலும் இவங்களா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க என்னைக்கா இருந்தாலும் வம்ப விலை கொடுத்து வெளியே எங்கேயாவது போய் பிரச்சனை மாட்டுவாங்க, அடி நமக்கு விழுவோம், அதனால இவங்களோட தள்ளி இருங்க அப்படிங்கிறதுக்காக காலாங்காலத்துல இவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அது எல்லா காலத்திலையும் இந்த மாதிரி ஒரு டீம் இருக்கும், எல்லா காலத்திலுமே இந்த மாதிரி இருக்கும். அப்ப இதை செய்யறாங்க. அப்ப இந்த மூமின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக வேலை செய்வது. அப்புறம் என்ன பண்றது? கம்மி அறிவு இருக்கக்கூடிய மக்களை குழப்பி விட்டுறது. ஆதாரம் மார்க்க ஆதாரம்லாம் காமிச்சு எல்லாம் கடமை இல்லைங்க, அதெல்லாம் நமக்கு எங்க இது எங்க இப்படிலாம் பேசி குழப்பி விட்டுறது. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக இது இது நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொண்டு பின் நிராகரித்து விட்டதனாலேயே ஆகும். ஆகவே இவர்களின் இதயங்கள் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது, எனவே அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனா என்ன என்ன சொல்றான், இவர்களுடைய இதயத்துல முத்திரையிட்டு விட்டங்கிறான். ஏன் முத்திரையிட்டான் அப்படின்னா, ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்து விட்டார்கள்னு சொல்றான். இப்ப இவங்க அல்லாஹ்வை நிராகரித்தார்களா? நான் யோசிக்கணும்ல, என்ன நிராகரிச்சான் யோசிச்சு பாருங்க. என்ன நிராகரிச்சான்? அல்லாஹ்வை நிராகரிச்சானா? இல்ல. நம்முடைய பார்வையில குர்ஆன்ல எங்கெல்லாம் காஃபிர் காஃபிர் காஃபிர்னு வருது, என்னது? அல்லாஹ்வை நிராகரிப்பவன். நம்ம அதுதான். அவன் காஃபிருங்க, என்ன அல்லாஹ்வை நம்பல, சிம்பிள். அல்லாஹ்வை நம்பாதவன் காஃபிர், அவன் மட்டும் கிடையாது, அல்லாஹ் சொல்றதை கேட்காதவன் எல்லாம் காஃபிர். அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை பின்பற்றாதவன் அனைவரும் காஃபிர். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, தஜ்ஜாலுடைய அந்த வருகையின் போது நெருக்கத்துல சுபூல ஒருத்தன் மூமினா இருப்பான், நைட்ல காஃபிரா இருப்பான், நைட்ல ஒருத்தன் மூமினா இருப்பான், சுபூல ஒருத்தன் காஃபிரா இருப்பான். இன்னைக்கு ஊர்ல அதை எப்படி இருக்காங்க? அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? காலையில சிலை வழிபாடு, நைட்ல தொழுகை, நைட்ல தொழுகை, காலையில சிலை வழிபாடு, இப்படி சைக்கிள் யாராவது பண்ணிட்டு இருக்கோமா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னது நடக்கவே நடக்காதா? ஆல்ரெடி அது யார்? அது நம்ம தான். அது காலையில மூமின், நைட்டு காஃபிர், நைட்டு மூமின், காலையில காஃபிர், யார் அது? நாம தான். தொழுகையில மூமின், அரசியல்ல காஃபிர், ஜக்காத்துல மூமின், கரன்சில காஃபிர். எப்படி அரசியல் நிலைப்பாடு, இந்த பொலிட்டிக்கல்ல காஃபிர், கல்வியில காஃபிர், ஒவ்வொன்றிலும் குஃபுர்ல நம்ம இருக்கோம். இப்ப இந்த மாறி மாறி இதுல போயிட்டு இருக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்றான். இது ஏன் இந்த முனாஃபிகள் இப்படி ஆயிட்டாங்கன்னா, ஏன் இவங்க உள்ளத்துல நான் முத்திரை வச்சேன்னா, ஏன் இவங்க மண்டையில எதுவுமே ஏற மாட்டேங்குதுன்னா, ஏன் இவர்கள் குர்ஆனை படிக்கும் போது உள்ளேயே பூர மாட்டேங்குதுன்னா, ஏன் ஹதீஸ்களை இவர்கள் பார்க்கும்போது இவர்களுக்கு உள்ளமே குலுங்க மாட்டேங்குதுன்னா, இவங்க நம்பிக்கை கொண்டாங்க, ஆனா என்னுடைய ஆர்டர்ஸ் வரும்போது காஃபிரா மாறிட்டாங்க. இவன் எதுல குஃபுர் பண்ணானா, அல்லாஹ் அல்லாஹ்வை பத்தி குஃபுர் பண்ணல, அல்லாஹ் தான் இறைவன் சொல்லிட்டான். ஏதோ சத்தியமா அல்லாஹ் மேல தானே பண்றான், சத்தியங்களை கேடயமாக்குறான்றான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னா அது சூப்பர். அது இந்த சூறாவோட இன்ட்ரடக்ஷனே அதுதான், நிச்சயமாக இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான்ன்றான். அப்ப அதையும் குஃபுர் பண்ணல. அது எதுல குஃபுர் பண்ணா? உஹதுல குஃபுர் பண்ணான். உஹதுல என்ன பண்ணான்? சண்டையெல்லாம் நடக்காதுன்னு திரும்பி போயிட்டான். இது குஃபுரு.
அடுத்தது என்ன பண்ணா, கந்தக்ல குஃபுர் பண்ணான். என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கொண்டாந்து மாட்டி விட்டுட்டாங்கன்னா இது குஃபுரு. அடுத்து என்ன குஃபுர் பண்ணா, தபுக்குல பொய் சொல்லிட்டு போகவே இல்லை. ஏன் ரோமாபுரியோட மோதணும், இந்த மோதல் எப்படி சாத்தியமா, இது தற்கொலைக்கு சமம். அதுல குஃபுர் பண்ணான். அப்புறம் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க சில பேர். அவங்கள பார்த்து என்ன சொன்னா, என்ன சொன்னா, என்ன செலவு பண்றீங்க, எல்லாம் காட்டுறதுக்காகவா, ஊருக்கு காட்ட போறீங்களா, அந்த ஒரு கை பேரிச்சம்பழம் தான் ரோமாபுரி ஜெயிக்க போகுதா, ஒரு கை பேரிச்சம்பழம் கொண்டாந்து ஒரு சஹாபி கொடுப்பார், இதுதான் தபுக் பொருளை என்னால் கொடுக்க முடிஞ்சதுன்ட்டு கிண்டல் பண்றது. இந்த ஒரு கை பேரிச்சம்பழம் ரோமாபுரி கவுக்க போகுதா அப்படின்னு. இது ஒரு கை பேரிச்சம்பழம் ரோமாபுரி கவுக்காது, அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அந்த நபி தோழர்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். இங்க ரோமாபுரி கவுக்கிறது அல்லாஹ்வுக்கு தேவையே கிடையாது. நினைச்சிருந்தா குன் ஃபயகுன் தான் ஆகுமா, ஆயிரும். கிஸ்ரா டோக்கன் அழிஞ்சு போயிருவான், முடிஞ்சு போச்சு. ஃபிரௌனா வந்து என்ன வருஷக்கணக்கா அல்லாஹ் அழிச்சானா? ஒரே ஒரு சம்பவம் தான், உள்ள விட்டான், பேக் பண்ணா தூக்கி போட்டான், அவ்வளவுதான். அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் பண்ணிட்டு போயிடுவான். இங்க அல்லாஹ் வைக்கிற டெஸ்ட் நமக்கு, என் பேச்சை நம்பி அம்மா யார் செயல்பட போறீங்க, இதுதான் சொல்ல போறோம்ல. அல்லாஹ் சொன்னானாங்கிற வரைக்கும் தான் அறிவு. அல்லாஹ் சொல்லிட்டான்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அறிவு தூக்கி சைடில் வச்சிடணும். இது முழுக்க முழுக்க முஹப்பத்துல செய்ய வேண்டிய வேலை. அல்லாஹ்வை கடுமையா நேசிக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை கடுமையா நேசிக்கணும். நேசம் தான், அதான் சொல்றேன்ல, காதல் வந்துச்சுன்னா அதுல பண்ணுவான் பாருங்க, எல்லாமே பைத்தியக்காரத்தனம். கையை அறுத்துக்குவான், மாடியிலேருந்து குதிப்பான், அங்க போவான் இங்க போவான், சினிமாவில் கூட காட்டுறான்ல, முந்நூறு கிலோமீட்டர் நடந்து போவான், ஐநூறு கிலோமீட்டர் நடந்து, என்ன அது காதல் அவனை பைத்தியம் பண்ணிடும். அதே தான் அல்லாஹ் மேல காதல், தீராத காதல் கொண்டு வரணும். அதுதான் அல்லாஹ் கண்டிஷன் வைப்பான். ஹிஸ்புல்லாவுடைய அந்த ஷர்த்து, ஹிஸ்புல்லா அப்படின்னா என்ன அப்படின்னா அல்லாஹ்வை கடுமையாக நேசிப்பது. அப்ப அந்த நேசம் வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும்னு மட்டும்தான் பார்ப்பான். இது செஞ்சா ஒர்க் அவுட் ஆகுமா, இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, இதுல எவ்வளவு சா பாசிபிள், அதெல்லாம் பார்க்கவே மாட்டான். நம்ம செய்யற வேலை அதான் சொல்றோம்ல, உங்களால செய்யவே முடியாத ஒரு வேலையை கையில் எடுத்துருக்கீங்க, தெரிஞ்சுதான் எடுத்திருக்கோம். செய்யவே முடியாத வேலை, அதை தொடவே முடியாது, அதை டச் பண்ண கூட எங்களால முடியாது, ஆனா டச் பண்ண அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், அதனால மட்டுமே நம்ம இந்த வேலையை எடுத்திருக்கோம். இப்படி நாம செயல்படும் போது என்ன ஆயிரும், அல்லாஹ் நம்மளுடைய உள்ளங்கள்ல முத்திரை வச்சிருவோம். அப்ப அந்த குஃபுரு ஈமான், குஃபுரு ஈமான் என்ன இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. அப்ப அதை நோக்கி நாம என்ன பண்ணுவோம், டிராவல் பண்ணி கிராஜுவலா மேலே போயிட்டே இருக்கணும். இப்ப அதை அடுத்து அல்லாஹ் சொல்றான், இவர்களை நீர் பார்த்தால் இவர்களுடைய உடல் அமைப்புகள் உம்மை ஆச்சரியப்படுத்தும், அன்றியும் இவர்கள் பேசினால் இவர்களுடைய பேச்சை நீர் கவனித்து கேட்பீர், எனினும் இவர்கள் நேர்மையானவர்கள் அல்ல, சுவற்றில் சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டைகள் போன்று இருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு சப்தமும் தங்களுக்கு எதிரானது என்று எண்ணுகிறார்கள். இவர்கள்தாம் உம் பகைவர்கள். இவங்க யாரு? உன்னுடைய தோழர்கள் இல்ல, இவர்கள்தாம் உன் பகை, இவங்க தான் எதிரி. ஒன்னா நம்பர் எதிரி யாரு? இவன் தான். இல்ல சொல்றோம், இவர்கள் உன் பகைவர். ஆகவே இவர்களிடம் நீர் எச்சரிக்கையாக இருப்பீராக. இவங்க கிட்ட தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா முஸ்லீமுக்கு உள்ள இருப்பான், எதை பேசுறோம் யார்கிட்ட பேசுறோம் இந்த ஒரு கால்குலேஷன் இருக்கணும். சும்மா போய் ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடத்திலும் பேசுவதற்கு அனுமதியை கொடுக்கல. தாவா தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அபூதர் அல் கிஃபாரி வர்றாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வர்றாரு, இஸ்லாத்தை வந்து கத்துக்கிட்டாரு. கேட்குறாரு என்ன விஷயம் என்ன விஷயம் எல்லாம் கேட்டு வாங்கிட்டாரு. வாங்கணும்னு சொல்றாரு, இது அருமையான தீனால இருக்கு, அல்லாவே மனிதர்களை வழி நடத்த போறானா, சூப்பர். அப்ப இது வெளியே போய் சொல்ல வேண்டிய மேட்ரு, இது இது போய் உள்ள வந்து ஒரு ரகசியமா என்னமோ இந்த ரூமுக்குள்ளேயே வச்சிருக்கிறீங்க. இதை போய் என்ன தாவா சத்தியம் தானே வச்சிருக்கீங்க, அப்ப வெளியே பேசுங்களேன் வெளிப்படையா அப்படிங்கிறாங்க. சத்தியம் தானே, வெளியே போய் ஓப்பனா பேசுவோம் அப்படிங்கிறேன். இவர் போய் ரசூலா சொல்றாங்க, வேணா நான் பர்மிஷன் கொடுக்காத வரைக்கும் பேசாதீங்க. புகாரில் தான் ஹதீஸ் இருக்கு, நான் பர்மிஷன் கொடுக்குற வரைக்கும் பேசாதீங்க, ஏன்னா சூ இடம் பொருள் ஏவல் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதே தான் இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், மதீனா வரணும் அப்டேட் பண்றான். முஸ்லீம்களே எல்லார்ட்டையும் வெள்ளந்தி வெள்ளந்தியா பழகாதீங்க, முஸ்லீம்களே எல்லார்ட்டையும் வெள்ளந்தியா பழகாதீங்கிறான். சொல்லிட்டல, இவர்கள் தான் உன் பகைவர்கள், ஆகவே இவர்களிடம் நீர் எச்சரிக்கையாக இருப்பீராக. கேர்ஃபுல்லா இருங்க, இவங்களோட கரெக்டா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, இவங்களை ஒதுக்கியே வைங்க. அல்லாஹ் இவர்களை அழித்து விடுவான். இவங்க நாசம் தான் அவங்க, அல்லாஹ் இவர்களை அழிப்பான். இவர்களை இவர்களை எங்கு திசு எங்கு திருப்பப்படுகின்றன, இவங்க எங்கடா டைவர்ட் ஆகி போறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கறான். இப்ப இதுல ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் என்ன சொல்றான் அல்லாஹ், இவர்களை நீர் பார்த்தால் இவர்களுடைய உடல் அமைப்புகள் உம்மை ஆச்சரியப்படுத்தும். Dress பாத்தீங்கன்னா அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும். ட்ரெஸ்ஸை பார்த்து இவனுக்கு டவுட்டே வராது. முனாஃபிக் எப்படி இருப்பானா, அவனுடைய தோற்றத்தை பார்த்து அல்லாஹ்வுடையவன் நீங்க நினைச்சுக்குவீங்க. அதான் சொன்னல ஆரம்பத்தில் கூட, யாரையும் யாரையும் போட்டு இது மேட்ச் பண்ணாதீங்கன்னு சொன்னல. இந்த சூற இந்த வசனங்களை யாரையும் போட்டு யாரு கூட மேட்ச் பண்ணிடாதீங்க, நம்மள கூட மேட்ச் பண்ணுங்க. நம்மளை பார்த்தோன்னே ஒருத்தன் பாயின்னு சொல்றானா, நம்மளை பார்த்தோன்னே ஒருத்தன் சலாம் சொல்றானா, நம்மளை பார்த்தோன்னே ஒருத்தன் நல்லவன்னு நம்மளை நினைக்கிறானா, நம்மளை விட ஒரு அல்லாஹ்வை சார்ந்தவன் யாரும் இல்லைன்னு நினைக்கிறானா, அது நம்மளை தான் குறிக்குதுன்னு நினைச்சிங்க. இல்லை என்ன சொல்றான், இவன் ட்ரெஸ்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, அருமையா போட்டிருக்கிறான் ட்ரெஸ்ஸு, அதுவும் பேச்சு வாயை திறந்துட்டான்னு வைங்க. ரசூலுல்லா அப்படின்னா சல்லல்லாஹு அல்லாஹு சல்லல்லாஹு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் சையீதினா உமர் ரலி அல்லாஹு அன்ஹுமா அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது எங்கேயாவது சந்தேகம் வருமா? இந்த பேச்சுக்களை பார்க்கும்போது சரியுமா? வார்த்தைக்கு வார்த்தை அரபு டிக்ஷனரி வாயிலிருந்து கொட்டும். பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நாம தீனு கத்துக்கொள்வது இப்படின்னு இருக்கும். ஆனா செயல்பாடு எடுத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக இருக்கும். கால்குலேட்டே பண்ண முடியாது, எஸ்டிமேட்டே பண்ண முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
தேவ்பந்துடைய ஒரு ஆலிம், வெள்ளையர்களுக்கு எதிராக ஒரு மிக தீவிரமா பாடுபட்டவர். தேவ்பந்துடைய பெரிய ஒரு ஆலிமு, பேர் ஞாபகம் வரல, அவர் பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. பெரிய ஷைகுல் ஹிந்துன்னு சொல்லப்பட்டவர், வெள்ளக்காரன் பீரியட்ல ஷைகுல் ஹிந்துன்னு சொல்லப்பட்டவர். அவரோட அவரை தூக்கி அவர் என்ன பண்ணிட்டாங்க வெள்ளைக்காரர்கள், இவர் வந்து உள்ளுக்குள்ளேயே விடுதலைக்காக ஒரு போராட்டத்தை லீட் பண்றார், இவர் மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து முஸ்லிம்கள் மத்தியில அந்த ஒரு உணர்வை வந்து ஒரு விதைக்கிறார், எங்களுக்கு எதிராக தூண்டி விடுகிறார்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவரை தூக்கணும். யாரை திரும்ப கேடயமா பயன்படுத்திருக்காங்க? அவருடைய மிக சிறந்த சீடராமா, அவருடைய அசிஸ்டன்ட் யார்? அந்த ஷைகுல் ஹிந்துடைய மாணவர், மதரசால படிச்சவர், தொழுகையில அவ்வளோ பர்ஃபெக்ட், தாடி உத்தா பெருசு, மிஸ்வாக்கு, ஜிப்பால மிஸ்வாக்கு, தோற்றத்துல ஒரு இதுவும் கிடையாது. கடைசியா என்ன ஆகுது? போட்டு கொடுத்து வெள்ளைக்காரன்ட்ட போய் போட்டு கொடுத்துட்டு அவர் ஒரு தனியா ஒரு மதரசா கட்டிட்டா இருப்பார். அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மதரசா, அவருக்கு ஒரு இன்ஸ்டிடியூட் நிறுவனம், அவருக்கு ஒரு மதரசா. அந்த மதரசால ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அவருக்கு இவர் உஸ்தாத் ஆயிட்டாரு. பாடம் எப்படி நடத்துவார் பாத்துக்குங்க. அப்ப அந்த மதரசாவுடைய பாடம் எப்படிப்பட்டதா இருக்கும்? அல்லாஹ்வுடைய தீனை துரோகம் பண்ணி தன்னுடைய ஆசிரியரை மாட்டி விட்டு அதன் காரணமாக அந்தமான் சிறையில் தள்ளியவர் உள்ள அவர் தான் போனார். அவங்களுடைய மூவ்மெண்ட்டை யாரு வெள்ளைக்காரங்களுக்கு சொன்னது? இந்த காலமா மானிட்டர் பண்றதுக்கு, மொபைல் போனை வச்சு ட்ராக் பண்றதுக்கு, எங்க மீட்டிங் நடக்குது, எங்க பேசுறாங்க, எங்க எங்க எல்லாம் கூடுறாங்க, இதெல்லாம் மூவ்மெண்ட் யார் கத்துக் கொடுக்குறா? யார் கொடுக்குறா? அசிஸ்டன்ட். பதிலுக்கு என்ன கிடைச்சது? மதரசா. அந்த மதரசால என்ன பாடம் நடத்தப்படும்? தீனு, அல்லாஹ்வை பத்தி, அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி, மறுமையை பத்தி, சொர்க்கத்துடைய ஏழு வாசல்களை பத்தி, கபருடைய அசாவை பத்தி எங்க பாடம் நடத்தப்படும்? துரோகம் பண்ணி அதன் மூலமாக பரிசாக கிடைத்த அந்த மதரசாவில் பாடம் நடத்தப்படும். அப்போ நாம அல்லாஹ்வை தான் சார்ந்து இருக்கணும், யாரையுமே இங்க நம்ப முடியாது. அப்ப இங்க என்ன விஷயம்னா, இது ஒரு எக்ஸாம்பிள். அப்ப அதனால அவர் போய் ஜெயிலுக்கு போறாரு. இன்னொரு தலைவர் கூட பேசுவார். என்ன பேசுவார்னா, இந்த முஸ்லிம்கள் லீடர்களை, முஸ்லிம் தலைவர்களை என்னால நம்ப முடியல. ஏன் அப்படின்னா, காலையில என் கூட உட்காந்து பேசுறான், ஈவினிங் வெள்ளைக்காரனோட டீ பார்ட்டியில கலந்துக்கிறான். வெள்ளைக்காரனோட ஈவினிங் போய் டீ பார்ட்டியில கலந்துக்கிறான். காலையில் நாங்க என்ன முடிவு எடுத்தோமோ அதை அப்படியே போய் அங்க போய் சொல்றான். இவங்களால இவங்களால எங்களால மேய்க்க முடியல. விடுதலை போராட்டம் டிஃபிகல்ட் ஆனது யாருன்னா இந்த மாதிரி நயவஞ்சகர்கள்னால. அல்லாஹ்வுடைய தூதருடைய மிஷன் எதனால பிரச்சனை வந்தது? நயவஞ்சகர்களால. ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கொடுத்துட்டே இருப்பாங்க. அகல் போர்ல ஃபுல் டேட்டாவை கொடுத்தது யாரு? இந்த முனாஃபிக்கள் தான். வாங்க, இப்படிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்தீங்கன்னா தூக்கிடலாம், ஒன்றும் மேட்டர் இல்லை, ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்து கூட்டிட்டு வாங்க, கூட அவங்கள கூப்பிட்டுக்கோங்க, கூட இவங்களை கூப்பிட்டுக்கோங்க, கூட அவங்கள கூப்பிட்டுக்கோங்க, பன்னெண்டாயிரம் பேருக்கு தேறி வாங்க, இங்க இருக்கிற நம்பர் கணக்கு போட்டு இங்க மூவாயிரம் தான் இருக்கு, இங்க மூவாயிரம் தான் இருக்கு, நீங்க பன்னெண்டாயிரம் வந்தீங்கன்னா அடிச்சு வாஷ் அவுட் பண்ணலாம். எல்லாம் பிளஸ் ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது யாரு? இவன் தான்.
பண்ற வேலை. அப்ப தபூக் போர்ல கூட என்ன பண்றாங்க? ரோமாபுரியோட டைஅப், யார் கூட? ரோமாபுரியோட டைஅப், டைஅப் போட்டு கொடுத்து ரோமாபுரிக்கு ஒரு மர்க்கஸ், எது? பள்ளிவாசல் கட்டிட்டு நாங்க நன்மையை நாடுகிறோம். எது? பள்ளிவாசல் கட்டிட்டு மஸ்ஜிதுல் லிரார்னு வருது இல்ல, அது என்ன பள்ளிவாசல்? அது ரோமாபுரிக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல். அது ஒரு மர்க்கஸ், ஊருக்கு ஒதுக்குப்புறம். அந்த இடத்துல ரசூல்லா கூப்பிட்டு தொழுகை நடத்த சொல்றான். எதுக்கு? ஓப்பனிங் கிராண்டா இருக்கணும்ல, இந்த ஓப்பனிங் கிராண்டா இருக்கணும். அது ஒரு அப்படி ஊருக்குள்ள அப்படி அது ஒரு பள்ளிவாசல அற்பமா யாரும் பார்க்க கூடாது. நபி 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 நின்று தொழுத இடம். எப்படி மஸ்ஜித் நபவியில சொர்க்கத்துடைய அந்த பூங்கா இருக்கோ அங்க மேயிற மாதிரி இங்கேயும் கொஞ்சம் வந்து இங்கேயும் ஒரு ரெண்டரை கா தொழுதுட்டு மகாம் இப்ராஹிம் மாதிரி மகாமே முகமது அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி வச்சிடலாம். ஆனா நோக்கம் என்ன? பா ரோமாபுரியிலிருந்து வெளியூர் வாசிகள் வந்து தங்குறது. அங்க எப்படி திண்ணை தோழர்கள் இருக்காங்களா, இங்க இங்க திண்ணை திருடர்கள் இவங்க, இங்க ஒரு திண்ணை. வேலை என்ன அப்படின்னா ரோமாபுரிக்கு அப்டேட் கொடுக்குறது. ரசூல்லாவுடைய படைகள் எங்க போகுது, எப்போ போகுது, எத்தனை பேர் போறாங்க, உள்ள எத்தனை இருக்காங்க, வெளியே எத்தனை பேர் இருக்காங்க, அப்டேட். அப்ப இது வேலை என்ன? யாரு? எப்பயுமே நயவஞ்சகர்கள் தீனுடைய வேஷத்தை போட்டுக்குவாங்க. நயவஞ்சகர்கள் தீனுடைய வேஷம் இல்லைன்னா வேலைக்காகாது. லாரன்ஸ் ஆஃப் அரேபியா என்ன, யாருமே தீனுக்கு மாற்றமா சொல்லி வழி நடத்தவே மாட்டான். எழுபத்தி ரெண்டும் நாங்கள் நலம் நாடுபவர்கள்மா. எழுபத்தி ரெண்டு இப்படிதான் இருப்பான். ட்ரெஸ் பக்காவா இருக்கும், பேச்சு சொட்டும், ஈமான் சொட்டும், ஈமான் சொட்டும். ஆனா எல்லாம் சொல்றான், அவங்க பேசுனா அப்படி கேட்ப. அப்படியே அந்த பத்ரு போருடைய அந்த சம்பவங்களை எழுபத்தி ரெண்டு பேரும் பேசுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரே அழுவாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்னாங்கன்னா நமக்கு அழுகு வந்துடும். அவன் பேச எழுபத்தி ரெண்டு பேரும் இப்படியே பேசுவாங்க. ஆனா அதுல எத்தனை பேர் ஈமான் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப நாம நேரடியா குர்ஆனோட தொடர்பு இருக்கணும். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், அவர் பேசுனா நீ அப்படி உட்காந்து கேட்ப, அவன் பேச்சுல அப்படியே மயங்கி போயிருவீங்க, ட்ரெஸ் அப்படி பர்ஃபெக்டா இருக்கும். ஆனா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா எப்படி உதாரணம் பாரு, அல்லாஹ் சுவற்றில் சாய்த்து வைக்கப்பட்ட மரக்கட்டைகளாம். எப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கட்டா ஏதாவது எந்திரிச்சு ரெஸ்பாண்ட் பண்ணுமா? தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. கட்டை மாதிரி இப்படி கிடப்பான் செவுத்துல சாஞ்சி வச்சு. அதுக்கு எதுக்காக அல்லாஹ் இதை பயன்படுத்துறான்னா, அவன் வரும்போதே பெரிய தலானி எடுத்துட்டு வருவானுங்களாமா முனாஃபிகள். ஏன்னா பயான் ரொம்ப நேரம் கேட்ப கேட்க போறானுங்க. வந்து உக்காந்தா பள்ளிவாசல்ல அவ்வளவுதான் முடிஞ்சது, அங்கேயே உட்காந்துக்குவாங்க. பள்ளிவாசல் எடுத்துட்டு வந்து தலானிலாம் போட்டு உக்காந்துட்டாங்கன்னா, அப்படியே உட்காந்துட்டாங்கன்னா எல்லாம் அப்படியே துத்தர கவனியமாக கேட்கறது, எல்லாம் தீனை கற்றுக்கிறது. தீனை கற்றுக்கிறது இல்லை, நோட்டம் விடுறது, நோட்டம் விடுறது. இங்கே என்ன நடக்குது, மூமின்கள் என்ன பேசிக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க. இல்லை அல்லாஹ் சொல்றான், இது செவுத்துல சாஞ்சிட்டு கிடக்கும்ல மஸ்ஜித் நபவியில, அதுக்குன்னு சாயறதெல்லாம் குற்றம் நினைச்சிடாதீங்க. சாயலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. சாஞ்சிட்டு கிடக்குது இல்ல, இது கட்டைங்க, சாட்சி வைக்கப்பட்ட மரக்கட்டைகள் போன்று. அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு சப்தமும் தங்களுக்கு எதிரானது என எண்ணுகிறார்கள்.
ஒவ்வொரு சத்தமும் நடக்கிற என்ன நிகழ்வு நடந்தாலும் நமக்கு ஏதாவது ஆபத்து இதுல வருமோ, இதனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையே, இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ, எல்லா பிரச்சனையும் இவங்க எங்களுக்கு எதிராகவே நினைக்கிறேன்னு நினைச்சுக்குவாங்க. நினைச்சுக்கிட்டு முடிஞ்சோம், கேம் ஓவர், இப்படிதான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நினைப்பாங்க. இவர்களிடம் நீர், அல்லாஹ் சொல்றான், இவர்கள் தான் உம் பகைவர்கள், இவர்களிடம் நீர் எச்சரிக்கையாக இருப்பீராக, அல்லாஹ் இவர்களை அழித்து விடுவான். தீர்ப்பு சொல்லிட்டான் அல்லாஹ். இந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள் அமைந்தால் தயவு செஞ்சு என்கிட்ட மன்னிப்பு எதிர்பார்க்காதீங்க, உங்களுடைய அமல்களுக்கு கூலி எதிர்பார்க்காதீங்க, என்கிட்ட வந்து ஏதோ ஒன்று டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்லாம் எதிர்பார்த்துறாதீங்க, உங்களை அழிச்சிருவேன். அல்லாஹ் சொல்றான், அழிச்சிருவேங்கிற தீர்ப்பு இது. இவர்கள் சத்தியத்திலிருந்து எங்கு திருப்பப்படுகின்றனர்? எல்லாம் என்ன சொல்றான், இவர்கள் சத்தியத்திலிருந்து திருப்பப்படுறாங்க அப்படிங்கிறோம். இந்த திருப்பப்படுறதுக்கு ஒரு காரணம் வந்து பட்டியல் போடல அல்லாஹ். இப்ப இதுல பல காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தான் ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி மைண்ட் செட் இவங்களுக்கு பண்ண விட்டது யாரு? சைத்தான். இன்னொன்று யாரு? நண்பர்கள். அந்த ஒரு சர்க்கிள் இருக்கும். இந்த மாதிரி வழிகட்ட ஒரு கூட்டத்தை லீட் பண்ணும்போது கூட்டம் வந்து இருக்கும். அந்த தீய நண்பர்கள் அவங்களை சூழ்ந்து இருப்பாங்க. அப்ப அந்த தீய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய ஒருத்தர் ஒருத்தருடைய அந்த முகப்பத்துக்காகவே அவங்க செயல்படுவாங்க. எப்படி சூப்பரா பண்ணோமா, செம்மையா கலாய்ச்சோமா, இன்னைக்கு வெளுத்து வாங்கிட்டோமா அப்படிமா அவன் சப்போர்ட் பண்ணுவான். அவன் அவங்களை பட்டை கிளப்பிட்டான், சூப்பரா பண்ணிட்டான் அப்படிமா. அல்லாவுடைய தீனுக்கு எதிராக அவங்க வேலை செய்வாங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, முட்டு கொடுத்துக்குவாங்க. ஆ சரியா செயல்பட்டா, இன்னைக்கு தான் நீ சூப்பரா செஞ்சிருக்கிற அப்படின்னு செயல்படுவாங்க. இதெல்லாம் வந்து ஆயிரும். அப்புறம் என்ன நடக்கும்? பெருமை. இது குர்ஆன் பட்டியல் போடுது. ஒருத்தன் வழிகட்டுறதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னு, பெருமை, தக்கப்புரு. இவன் என்ன இருந்தான், அப்துல்லா பின் உபை பின் சலூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னாடி இந்த போர்களால் இவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. யாரு? இந்த ஹவுஸும் கஜரஜும். இவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. என்னன்னா, இனிமே நமக்குள்ள சண்டை வேண்டாம், நம்ம ஒரு ராஜ்யத்தை உருவாக்குவோம். மதீனா, அதாவது இந்த யஸ்ரிபுங்கிற அந்த ஊரை ஒரு கவர்மெண்டா ஃபார்ம் பண்ணி நமக்குன்னு ஒரு பொதுவா எல்லாரும் ஏற்றுக்கொண்ட இஜ்மாவா ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவரை உருவாக்குவோம். அந்த தலைவர் கீழே கட்டுப்படுவோம். ஏன்னா ஹவுஸ் ஹவுஸ் கட்டுப்படுறான், கஜரஜ் கட்டு கட்டு கஜரஜ் கட்டுப்படுறான். ஆனா ரெண்டு பேருக்கு பிரச்சனை வரும்போது சண்டை வந்துருது. அப்ப யூதர்களுக்கும் நமக்கும் இவனுக்கும் எல்லாருக்குமே ஏற்றுக்கொண்ட ஏகோபித்த ஒரு தலைவரை ஏற்படுத்துவோம் சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டது யாரு? அப்துல்லா பின் உபை பின் சலூல். ஏன்? அவ்வளவு பெரிய பணக்காரன், பணக்காரன் தானே வெயிட்டு, அவன் செலக்ட் பண்ணிட்டாங்க. இங்க இந்த எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, இங்க இவனுடைய அந்த பதவிக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு, அந்த தலைவருக்கு என்ன அதிகாரங்கள், இந்த டிராஃப்ட் அரசியல் சாசனமே ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் மதீனா இவங்க அன்சாரிகள் என்ன பண்ணாங்க, நேரா போயிட்டு எப்படின்னா ஒரு கடையில் நம்ம வியாபாரம் பேசிட்டு இருப்போம், இங்க பத்து ரூபான்னு இருப்போம், பக்கத்துல ஒரு கடையில் தூரத்துல எட்டு ரூபான்னு போர்டு போட்டிருப்போம் போர்டு போட்டிருப்போம். நம்ம வேணான்னு சொல்லிட்டு போனோம்னா இந்த கடைக்காரன் எப்படி கோவம் வரும்? நம்ம இந்த கடைக்காரன் வேணாம், அங்கே எட்டு ரூபாய்க்கு போர்டு ஒன்று இருக்கு, அங்கே போய் என்னன்னு பார்த்துட்டு வரோம். ஏய் அங்கே போகாத, நில்லு, கேட்டில்ல வாங்கிட்டு போமா, மேட்டுவான். பர்மா பஜார்லாம் போனீங்கன்னா கேட்டில்ல வாங்கிட்டு தான் போகணுமா, அப்படிலாம் கிடையாது, நம்ம விருப்பம், எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே போகலாம். இப்போ இந்த மாதிரி இங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது அன்சாரிகள் என்ன பண்ணாங்க, அகபால போய் ரசூல்லாட்ட போய் பையத் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. பையத் செஞ்சது என்ன பையத்து? நான் உங்களை இந்த பையத்தா நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி கூறுகிறோம், இங்கே இருந்து கொள்ளுங்கள், இல்லை எங்களுக்கு கூட வாங்க, உங்க உயிரை நாங்க பாதுகாப்போம், நீங்க ரோமாபுரியோட சண்டை போட்டாலும் நீங்க பாரசீகத்தோட சண்டை போட்டாலும் எதற்காக இந்த அபூஜஹில் தயங்கினானோ அதை நாங்க தயங்க மாட்டோம்.
அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்க, வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இவங்க வாக்குறுதி கொடுத்தது ஊருடைய ஒப்புதல் வாங்கிட்டு இல்லை, பின்னாடி போய் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்? சத்தியம் ஏத்துக்கிட்டே ஆகணும், வானத்திலிருந்து கட்டளை வந்துருச்சு, நம்ம அல்லாஹ்வுடைய அடிமைகள், ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி இவங்க வந்துட்டாங்க. இதுல யோசனை பண்றதுக்கு என்ன இருக்கு? இது அல்லாஹ்வுடைய தீனு விரும்பி ஆப்ஷனலா இருந்ததுன்னா வேணா இங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிருப்பாங்க. வேற வழியே இல்லையா, அல்லாவே முடிவு போட்டான், புரியுதா இல்லையா? அல்லாவே உத்தரவு போட்டான், இதுக்கப்புறம் செயல் நம்ம யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து உள்ளிக்குள்ளேயே அண்டர் கிரவுண்ட்லேயே வேலை செய்யறாங்க. யாரு? ஏன்னா இங்க ஒரு நிர்வாகம் பில்ட் ஆயிட்டு இருக்கு. முனாஃபிக்கு கீழே, அப்துல்லா பின் உபை பின் சலூலுக்கு கீழே ஒரு நிர்வாகம் எமர்ஜ் ஆயிட்டு இருக்கு. அந்த நிர்வாகத்துக்கு தெரியாமலே வீடு வீடா போய் தாவா செஞ்சு முஸ்லீம் ஆக்கிட்டாங்க. இப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்கு, இப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்கு, இப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்கு, டக்கு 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 டக்குன்னு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் வந்துட்டாங்க. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, பெரிய பெரிய ஆட்கள் வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே கடைசி அவன் பதவி வரும்போது பார்த்தா ரசூலா என்ட்ரி கொடுக்குறாரு. இவர் எதுக்கு வந்திருக்கிறாரு? கெஸ்டா வந்திருக்கிறாரா அப்படின்னா இல்ல, லீடரா வந்திருக்காருன்னு முடியுது. இல்ல எனக்கு கீழே தானே அப்படின்னா, இல்ல அந்த ஐடியா நாங்கள் ட்ராப் அவுட் பண்ணிட்டோம். இல்லப்பா என்னப்பா போன வாரம் வாக்குறுதி, அதெல்லாம் வாக்குறுதி தான், இதுதான் சத்தியம், தெரிஞ்சிருச்சு, எல்லாம் பேசிட்டு தான் இருந்தோம். அன்னைக்கு பேசுனது என்னாச்சு? அன்னைக்கு பேசுனது போச்சுங்கிறோம். அன்னைக்கு பேசுனது என்னாச்சு? அன்னைக்கு பேச அன்னைக்கு பேசுனது அன்னைக்கு பேசுனது தான், அவ்வளோதான். தீனுன்னு தெரிஞ்சா மாத்திக்குவோம், நம்மளுதான் இருந்தா விட்டு கொடுப்போம். சரி அன்னைக்கு பேசிட்டோம், வழிகட்டில் இருக்கும்போது பேசணும், நேர் வழி கிடைச்சிருச்சு மாத்திக்குவோம், அவ்வளோதான். இங்கே மெயினாக ஆப்ஷனே இல்லை. இங்கே அல்லாஹ் கட்டுப்பட்டு தான் நடக்கணும்னு ஆகி போச்சு. அன்னைக்கு பேசுனது அன்னைக்கு தான், இன்னைக்கு புதுசாக தான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ பேச்சு, அப்போ இது ஆக்சுவலாக இது துரோகம் தானே.